இந்த மாபெரும் கண்டனத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, தமிழ்நாட்டிலே இது போன்ற தொடர்ச்சியான சம்பவங்கள் ஆங்காங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கடந்த ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி பரமத்தி வேலூர் பகுதியில நகை மற்றும் பணத்திற்காக அறுபத்தி ஏழு வயது மூதாட்டியை கொன்றார்கள். அடுத்ததாக காஞ்சிபுரம் அரசு பள்ளி மாணவி பதினோராம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவியை அவர்களோடு படிக்கக்கூடிய எட்டாம் வகுப்பு மாணவன் மாணவர்கள் இரண்டு பேர் சேர்ந்து மதுபானத்திலே மயக்க மருந்தை கலந்து கொடுத்து ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளது. அதற்கு அடுத்தபடியாக இப்படி தொடர்ந்து பெண்களுக்கு எதிரான எதிரான பாலியல் குற்றங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்த ஆங்காங்கே நாம் கண்டோம். இதன் தொடர்ச்சியாக நமது கொரடாச்சேரி பகுதியிலே பெருமாளகரம் பகுதியிலே இருக்கின்ற சகோதரி சுதா அவர்கள் ஒரு கயவனால் மது போதையில் இப்படிப்பட்ட கொடூர செயலை செய்ததற்கு எஸ்டிபிஐ சார்பாக நான் வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டு, காவல்துறை முதல்வரின் கட்டுப்பாட்டில் இருக்கின்ற காரணத்தினால் இதற்கு உரிய தீர்வு கொடுத்து குண்டர் தடுப்பு சட்டத்திலே அவரை கைது செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.